வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் வந்து விமானங்கள் வானத்தில் வாரதுகளை வந்து காட்டி கொடுக்குற ஒரு கருவி உண்டு, ரேடர்ன்னு சொல்கிறது. இப்போ நாங்கள் பார்க்க போகிற ஒரே ஒரு விமானம் தான் எங்களுக்கு எப்போ ஸ்பெஷலான விமானம். பறந்து கொண்டிருக்கிற மாதிரியே விமானங்கள்லாம் நிறைய இருக்குது. இங்கே இதில் இருக்குது, இதை பாருங்கள், இதுலேயே ஒன்று இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு தமிழனும் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும். நீங்கள் ஏன்னு சொன்னால் நீங்கள் நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த பகுதியை. உங்கள் இந்த எங்களுடைய விமானத்தை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த விமானத்தை வந்து இப்பயும் வந்து வேல் பாதுகாத்து வச்சுருக்கேன்னு தான் சொல்லணும் இல்லையாம்மா? இந்த பாருங்க, தலை கீழாக கட்டி தொங்க விடப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்க, அப்படி கேபிள் போட்டு அடிச்சு இழுத்து கட்டி தொங்க விடப்பட்டிருக்கு. முற்றிலும் சிதவடைந்த நிலையில் இருக்குது. நிறைய குடிக்கணுங்களா அதை அப்படி குரூப்பாக ஒரு பேமெண்ட் எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, கையில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இதுதான் வந்து இருநூறுவா டிக்கெட்டுக்கான இது. இப்படி கையில் பேண்டு மாதிரி கட்டி விட்றாங்க. விமானத்தை ஓட்டி வந்தவர்ன்ற அந்த ஞாபகார்த்தமாக அந்த அவரை இந்த விழுந்து கிடந்தபடியால் அப்படியே அந்த அதை சிதைச்சு வச்சிருக்கணும் பாருங்க. அந்த சிறை ரத்மலான விமான நிலையத்தை நோக்கி இந்த ஹெலிகாப்டர் வந்து கொண்டிருக்கு. பார்த்து நீங்கள் இந்த விமானம் பற்றி தெரிஞ்சு கொண்ட நீங்கள் சந்தோஷம். இந்த விமானத்தை பற்றி மற்றவர்களும் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இந்த வீடியோ ஷேர் பண்ணி. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல நிற்கிறேன். கொழும்புல இரத்மலானை விமான நிலைய கண்காட்சி, இது என்னன்னு சொல்கிறது, மியூசியம், விமான கண்காட்சியில் தான் நிற்கிறேன். இரத்மலானையில் இருக்கிற விமான கண்காட்சி நிலையத்தில் நிற்கிறேன். இப்போ ஏன் இங்கே வந்து நான் சொன்னால் இங்கே நீங்கள் ஆயிரக்கணக்கான விமானங்களை பார்க்கலாம். இதில் நிற்கிறது எல்லாமே வந்து இலங்கை இராணுவத்தில் பாவிக்கப்பட்டது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழங்காலம், என்ன பழங்காலம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலக போர்கள் எல்லாம் மூண்டுதே அந்த காலங்கள் எல்லாம் பாவிக்கப்பட்ட வாகனங்கள் விமானங்கள் எல்லாம் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. முக்கியமாக நான் வந்தால் இந்த விமான நிலையத்துக்கு வந்து தான் போவேன். அதை வந்து உங்களுக்கும் காட்டணும்னு நான் விரும்புகிறேன். நான் ஏன் என்று சொன்னால் இங்கே வந்து முக்கியமான ஒரு விமானம் உண்டு தலைகீழாக தொங்க விடப்பட்ட நிலையில் பதினஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட ஆண்டுகளாக ஒரே இடத்துல நிற்கிது. அந்த விமானத்தை நாங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக. அந்த விமானத்தை எல்லாராலையும் உங்களால் பார்க்க வர முடியாது. அதனால் வந்து நான் உங்களுக்கு அந்த விமானத்தை காட்டணுன்றதுக்காக தான் யாழ்ப்பாணத்திலேருந்து கொழும்பு வந்து கொழும்புலேருந்து இரத்மலான விமான நிலைய கண்காட்சி கூடத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து அந்த விமானம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விமானம் உங்களுக்கு இந்த விமானம் உங்களுக்கு தெரியும். கிளிநொச்சி மண்ணில் ஓடி நம்ம முல்லைத்தீவு மண்ணிலே அந்த ஓடி கொழும்புல வந்த கொழும்புக்கு வந்த விமானம், தமிழீழ விடுதலை புலிகள் பாவிச்ச அந்த விமானம் வந்து இரத்மலானையில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விமானத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போகிறேன். மறக்காமல் இந்த காணொலி வந்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஆன விமான நிலையத்தின் மியூசியத்தில் வந்து எத்தனை ஆயிரம் விமானங்கள் இருந்தாலும் இப்போ நாங்கள் பார்க்க போகிற ஒரே ஒரு விமானம் தான் எங்களுக்கு எப்போ ஸ்பெஷலான விமானம்.
அந்த விமானத்தை தான் நாங்கள் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம் உறவுகளே. மறக்காமல் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். பாருங்கள், பார்த்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் நண்பர்களும் பகிர்ந்து விடுங்க. இதுகளெல்லாம் வந்து இலங்கை விமானப்படையில் பாவிக்கப்பட்ட விமானங்களை தான் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறோம் பாருங்க. நாங்கள் இப்போ பார்க்க போகிற விமானம் வந்து ஸ்பெஷலான ஒரு விமானம் பார்க்க போகிறோம் மக்களை. மறக்காமல் காணொலியை அந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். சொன்னால் அந்த விமானத்தின் பாகங்கள், ஃபேனுகள், என்ஜினுகள், അതിൻ്റെ அமைப்புகள் எல்லாம் இங்கே பாருங்க. இப்படி வந்து இதுவெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி விமானத்தின் என்ஜின்கள் இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெரிய என்ஜின்கள் பார்த்தீங்களா? ஆ எல்லாமே எரிக்கிறதுக்கு இவ்வளோ டீசல்கள் பெட்ரோல்கள் தேவை. இங்கே பாருங்க, இதுகளெல்லாம் வந்து ஒரு விமானத்தின் என்ஜின் பகுதிகள். சரியா? இதுகளை வந்து இந்த பகுதியில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து விமானப்படையில் பாவிக்கப்பட்ட விமானங்கள் என்ஜின்கள் பார்த்தீங்களா? என்ஜின்கள், ஃபேனுகள் அப்படிங்க. இதை பாருங்க, இது வந்து ஒரு சிறிய ரக விமானத்தின் ஃபேனை பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? இதுதான் வந்து இந்த ஃபேனை சுற்றி கொடுக்குற என்ஜின்கள். இந்த இதுவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பா வேறு லெவலில் இருக்குது. இது வந்து இரத்மலானையில் ஏர்போர்ட் மியூசியம் அங்கே இருக்குது. நிறைய விமானங்கள் இருக்குது. இப்படி பாருங்க, இங்கே இதுகளில் இருக்கிற விமானங்களை பாருங்க. இதுதான் உங்களுக்கு இது உங்களுக்கு தெரியுமா தெரியாது. இதான் வந்து விமானங்கள் வானத்தில் வாரதுகளை வந்து காட்டி கொடுக்குற ஒரு கருவி உண்டு. ரேடர்ன்னு சொல்கிறது. ரேடராக ரேடர்ன்றது இப்படி தான் ஃபிட் பண்ணி போட்டு பூட்டிருக்கோம். ஆனால் இது வந்து சுற்றி கொண்டு இருக்கும் பாருங்கள். சுற்றும் பார்ப்போம், சுற்றி பார்ப்போம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படி சுற்றுது பார்த்தீங்களா? இது வந்து இப்படியே சுற்றி சுற்றி அந்த வானத்தில் வர இதுகளை வந்து கருவியில் காட்டி கொடுக்கும் ரேடர் பாருங்க. இதுதான் ரேடர். இந்த பாருங்க சுற்றுது பார்த்தீங்களா? நான் சும்மா சுற்றிட்டேன், சுற்றுது. இங்கே வந்து என்ஜின் இருக்குது பாருங்க. இது வந்து விமானத்தின் என்ஜின் இல்லை, இது வந்து என்ஜின். இது ஒரு பழங்கால என்ஜின் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? மிக பிரம்மாண்டமான என்ஜின் இருக்குது. இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான விமானமும் இருக்குது பாருங்கள். இதில் இதுலேயும் ஒரு பெரிய விமானம் ஒன்று இருக்குது. அப்படின்னு இந்த இந்த இடம் பூராவே வந்து விமானம்தான் அப்படி அள்ளப்பட்டு கிடக்கும். ஆனால் முக்கியமாக இதில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விமானம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிற்கிற ஹெலிகாப்டர் பாருங்கள். இது வந்து ரஷ்யாண்ட தயாரிப்பு, ரஷ்யா நாட்டு தயாரிப்பு ஹெலிகாப்டர். பார்த்தீங்கன்னா இந்த ராம்போ படங்களில் வர மாதிரி தான் இருக்கும் இந்த ஹெலிகாப்டர். ஃபேனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஃபேன், ஆறு ஃபேன் இருக்குது இதில் மேலே பாருங்க. அவ்வளோ பெரிய ஃபேன். இங்கே கீழே பாருங்கள், செல்லுகள் அடிக்கிறதுகள் எல்லாம் பாருங்க. இங்கே இந்த செல் அடிக்கிறது, அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்பகுதியிலேருந்து வந்து பாருங்கள் புல்லட் அடிக்கிறது பார்த்தீங்களா? இந்த புல்லட் அடிக்கிற முன்பகுதியிலேருந்து கீழுக்கு வந்து செல்லுகளை வந்து காவி கொண்டு போய் அடிக்கிற ஹெலிகாப்டர் இது. இது வந்து ரஷ்ய நாட்டு தயாரிப்பு உண்டு. பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்கவே. இதுக்குள்ள வந்து இரண்டு விமானிகள் இருந்து போகலாம் பாருங்கள், முன்னுக்கு பின்னுக்குன்னு இருக்கலாம். இதில் வந்து இது என்ன டீட்டெயில் வந்து எழுதியிருக்கிறாங்க இதில். இங்கே பாருங்க, விண்ட் என்று நோட்டோ நோட்டோ நாடுகளின் அமைப்பினால் பெயரிடப்பட்ட எம்ஐ இருபத்தி நாலு ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களுடன் கூடிய தாக்கியளிக்கும் ஹெலிகாப்டராகும். மேலை நாடுகளின் ஹெலிகாப்டரை போலல்லாது விமான இயக்குநர்கள் தவிந்த மேலும் எட்டு படையினரை கொண்டு செல்லும் சக்தி வாய்ந்த முன்னிய சோவியத் யூனியனின் சோவியத் யூனியனின் மில் மொஸ்கோவ் ஹெலிகாப்டர் தொழிற்சாலையில் வடிவமைக்கப்பட்டதாம். பிரதான கம்பெனியினால் தயாரிக்கப்பட்டதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதில் தன முதல் பயணத்தை மேற்கொண்டதாம். தற்பொழுது பல மாதிரிகள் அடங்கலாக மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூறு எம்ஐ இருபத்தி நாலு ஹெலிகாப்டர் தயாரிக்கப்பட்டிருக்காம். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இலங்கை வான்படையினால் இவை உள்வாங்கப்பட்டதாம். எம்ஐ இருபத்தி நாலு ஏற்றுமதி மாதிரியான எம்ஐ முப்பத்தஞ்சு இருபத்தாறு ஹெலிகாப்டர் இலங்கை வான்படையினால் புறப்பட்டு வடக்கு கிழக்கு யுத்தத்தில் தாராளமாக பாவிக்கப்பட்டன. இவை ஒன்பதாவது தாக்கும் ஹெலிகாப்டர் பராமரிக்கப்பட்டன. பார்த்தீங்களா, வடக்கு கிழக்கில் தாராளமாக பாவிக்கப்பட்டதாம். பார்த்தீங்களா, எத்தனை பேரை கொண்டிருப்பானுங்கன்னு பாருங்க. ஹெலிகாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு கிழக்கில் எங்கள் தமிழர் பகுதியில் வந்து யுத்தம் நடக்கும்போது இந்த ஹெலிகாப்டரில் வந்து குண்டு வீச்சு நடந்திருக்கு. நான் சொல்லலை, அந்த அதில் எழுதியிருக்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. பாருங்க, விழுந்து நொறுங்கின மாதிரிக்கு ஒரு விமானம் ஒன்று இருக்கு பாருங்கள். விழுந்து நொறுங்கினா எப்படி இருக்குமோ, இது வந்து விமானம் பார்த்தீங்கன்னா பயணிகள் விமானம் மாதிரி இருக்குது பாருங்க. விழுந்து நொறுங்கினா எப்படி இருக்கும் அதை மாதிரி இருக்குது. ஆனால் இந்த முன் முன் பகுதியை பார்க்கும்போது எங்களுக்கு பயணிகள் விமானத்தின் ஷேப் அப்படி அடிக்குது பாருங்க. கொஞ்சம் பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே விழுந்து நொறுங்கி எப்படி இருக்குது அதை மாதிரி என்ஜின்கள் எல்லாம் கொண்டாந்து அப்படியே வந்து கொட்டின மாதிரி கிடக்கு. இதில் வந்து அந்த டீட்டெயில் ஒன்றும் போடலை, போட்டிருந்தால் நான் உங்களுக்கு படித்து சொல்லியிருப்பேன். இதில் டீட்டெயில் போடலை பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து இது விமானம் போர் செய்கிறதுல பயணிகள் ஏற்றுற விமானம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. பாருங்க, இதுலேயும் ஒரு பெரிய விமானம் நிற்கிது. இப்படி நிறைய விமானங்கள் நின்றாலும் நம்ம பார்க்க போகிற விமானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து இதில் ஒவ்வொரு தரம் பார்க்கணும். நீங்கள் இங்கே வந்து நீங்கள் தமிழர்கள் வந்து பார்க்குறது குறை வேணும்னு சொன்னால் நான் கூடுதலாக பார்த்ததில் சிங்கள மக்கள்லாம் வந்து பார்க்கினா கண்டிப்பாக ஒவ்வொரு தமிழனும் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும். நீங்கள் ஏன்னு சொன்னால் நீங்கள் நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த பகுதியை, உங்கள் இந்த எங்களுடைய விமானத்தை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த விமானத்தை வந்து இப்பயும் வந்து வேல் பாதுகாத்து வச்சுருக்கேன்னு தான் சொல்லணும் இல்லையாம்மா? அந்த விமானத்தை இப்பயும் வந்து கட்டி போட்டு அதை பாதுகாத்து வச்சு தான் இருக்கணும். அப்போ அந்த விமானத்தை நாங்கள் வந்து எங்களுடைய விமானத்தை பார்க்குறதுல எந்த வித பயமும் இல்லை, தப்பும் இல்லை. அப்போ இப்படி நீங்கள் வந்து பார்க்க முடியாதவங்களுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த விமான நிலையத்தின் பாருங்க, பெரிய பரப்புண்டு. இது பெரிய இது அங்கால இன்னுமே நிறைய இருக்குது. எப்படி செம்ம கூலாக இருக்குது. வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு உள்ளுக்கு வேறு லெவலில் இருக்குது. நம்ம இந்த காணொலியை ஒரு ஆளுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் பல பேர் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தமிழ் மக்களில் ஒரு குணம் ஒன்று இருக்குது. என்னதான் நாங்கள் மக்களுக்காக சார்பானது, மக்களுக்கான விழிப்புணர்வுகள், மக்களுக்கான தேவையான வீடியோக்கள் எடுத்து போட்டால் நீங்கள் ஷேர் பண்ணுறது கிடையாது. முக்கியமாக இதுகளை வந்து இஸ்லாமிய இளைஞர்கள் வேறு லெவலில் செய்வாங்க. அவங்களுடைய இனம் பற்றி அவங்களுடைய இதுகள் பற்றி யாராச்சும் சொன்னாலோ கதைச்சாலோ அதை ஷேர் பண்ணி பெட்டும் அடுப்பில் வந்து அதை வைரல் ஆக்குவாங்க. எங்கன்னா தமிழ் மக்கள் வந்து இவன் ஏன் போட்டவன் வண்டியை நானே ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பின்னுக்கு பாருங்கள், விமானம் பறக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள், நிறைய விமானங்கள். அப்போ நீங்கள் அந்த மனநிலையிலேருந்து மாறுபட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இதில் ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணினா தான் இது என்ன ஒரு ஆள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் வந்து பார்க்க மாட்டீங்க, பார்க்குறவனை காட்டுங்க. நாலு பேர் காட்டுனீங்கன்னா தெரியும் தானே. ஓகே, நிறைய கதைக்க விரும்பல, நான் அந்த விமானத்தை காட்டுறேன். பறந்து கொண்டிருக்கிற மாதிரியே விமானங்கள்லாம் நிறைய இருக்குது. இங்கே இதில் இருக்குது, இதை பாருங்கள், இதுலேயே ஒன்று இருக்குது. அப்படியே பின்னுக்கு பாருங்கள், இதில் இருக்குது. நிறைய விமானங்கள் இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம், ஆசையாக இருக்கும். ஆசையாக இருக்க வேண்டாம். என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நான் விமானங்களை பார்த்தது கிடையாது. பக்கங்க அக்கம் பக்கங்களில் இதுகளை பார்க்கல ஒரு விருப்பம், அதை தான் சொல்கிறேன் ஆசையாக இருக்க மாட்டேன். இனி இப்போ இதை நான் ஆசையாக இருக்கணுன்னே நீங்கள் கமெண்ட் அடிப்பீங்க, டூ யோச்சா டா டூ வண்டுவீங்க. அப்படி ஒன்றுமே இல்லை, வித்தியாசமாக இருக்குது. நான் கொழம்புக்கு வந்தால் கண்டிப்பாக இப்படியான இடங்கள் வந்து பார்த்து தான் போவேன். அதே மாதிரி இங்கே வந்திருக்கிறேன். இந்த காணொலி முழுமையாக பார்த்து ஷேர் பண்ணி விடுவோம். ஒரு ஷேர் பண்ணிங்கன்னு சொன்னால் நூறு பேர் பார்ப்பாங்க இந்த வீடியோ. எனக்கு இதில் வருமானத்துக்காக நான் சொல்லலை, இப்படியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். வாங்க இப்போ எங்களுடைய விமானத்தை போய் பார்ப்போம். என்ன சொல்லுவீங்க, விமான நிலையத்தை வாடா பாடுறா பாடுறாண்டு அலம்புறானே ப்ளூஸு பயல், இவ்வளவு டிக்கெட் எப்படி வரணும்னு சொல்கிறியான்னு கேட்டிருப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, வெள்ளவத்தையில் தெய்வலையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நூறு பஸ்ஸு அந்த பஸ் எடுத்து ரத்னா விமான நிலையம்னா கொண்டு வந்து இறக்குவாங்க. இறக்குறது கிட்டத்தட்ட ஒரு இந்த வெள்ளவத்திலேருந்து எடுக்கிறதுக்கு ஐம்பது ரூபா வரும். நான் பெட்டாவிலேருந்து வந்தேன், நான் பெட்டா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தேன். அப்போ எனக்கு வந்து நூறுரூவா எடுத்திருந்தவங்க. மற்றது வந்து இங்கே வந்து மியூசியம் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியவர்களுக்கு இருநூறுவா, சிறியவர்களுக்கு குறைஞ்ச காசு தான். அதை விட சிறியவர்களுக்கு இன்னும் குறைய. பள்ளிக்கூட புள்ளிகளை நிறைய குடிக்கணும் இருந்தீங்கன்னா அதை அப்படி குரூப்பாக ஒரு பேமெண்ட் எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, கையில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இதுதான் வந்து இருநூறுவா டிக்கெட்டுக்கான இது. இப்படி கையில் பேண்டு மாதிரி கட்டி விட்றாங்க. இந்த மியூசியம் பார்க்க வர்றதுக்கு இருநூறுவா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்க்க வந்த எங்கள்கிட்ட விமானம் வந்து பாருங்க, பின்னுக்கு வந்து கட்டி தொங்க விடப்பட்ட நிலையில் பதினஞ்சு வருஷமாக வந்து ஒரே இடத்துல இருக்குது. இந்த விமானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் வந்து இந்த கொழும்பை தாக்குறதுக்காக இந்த விமானம் வந்து நிலையில் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதா இல்லாட்டி விழுந்ததா என்று வழியா தெரியவில்லை உறவுகளை. அந்த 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 அதான் நடந்தது. கொழும்பை தாக்க வந்த நிலையில் கொழும்புல விழ விழுந்து கிடந்த விழுந்த விமானத்தை தான் இப்போ இதில் பிடிச்சி இப்படி கட்டி வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இதான் வந்து எங்கண்ட தமிழில் விடுத புலிகள் பாவிச்ச விமானம். இப்போ நாங்கள் இதைத்தான் பார்க்க போகிறோம். கிட்ட போய் பார்ப்போம். இதுகளில் பாருங்க, இங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் சோலையாக வேறு லெவலில் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவோம். வெக்கை இல்லாமல் நல்லா கூலாக நின்று பார்க்கலாம். மறக்காமல் வந்து பாருங்க. இப்போ நாங்கள் முக்கியமாக இருபத்தி நாலு விமான நிலையத்துக்கு வந்து கொழும்புல வந்து பார்க்க வந்த விமானம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விமானத்தை தான் நாங்கள் பார்க்க வந்தோம். நாங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கலரை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு நல்ல ரம்மியமான ஒரு இடம், நல்ல ஏரி போன்ற ஒரு இடத்துக்குள்ளே. இங்கே பாருங்கள், மற்ற விமானங்கள் எல்லாமே வெளியில் தான் இருக்குது. ஆனால் இது ஏரி போன்ற ஒரு இடத்துக்குள்ளே இந்த விமானத்தை வந்து கட்டி தொங்க விடப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, தலை கீழாக கட்டி தொங்க விடப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்க, அப்படி கேபிள் போட்டு அடிச்சு இழுத்து கட்டி தொங்க விடப்பட்டிருக்கு. முற்றிலும் சிதவடைந்த நிலையில் இருக்குது. இந்த விமானம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு ஓடு இராணுவ ஓடுதளத்துலேருந்து வந்த விமானத்தின் நிலை இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதான் வந்து பெட்ரோல் டேங்கி. பெட்ரோல் டேங்கியை பார்த்தீங்களா, சின்ன டேங்கியாக இருக்குது. சிறிய ரக விமானம் தானே, சின்ன டேங்கியாக இருக்கலாம். അതിൻ്റെ பார்ட்ஸுகள் சாமான்கள் எல்லாம் வந்து இதில் வந்து கொட்டப்பட்டிருக்கு பாருங்க. இதான் வந்து அந்த விமானம். மூணு இரணைமடு விமான ஓடுதளத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்று நினைக்கலாம் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொழும்பை தாக்க வந்த நிலையில் வந்து அப்படியே விழுந்த நிலையில் இங்கே பாருங்க இந்த விமானம் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை பெட்ரோ பெட்ரோல் அடிக்கிறதெல்லாம் வந்து இந்த செட்டையில் தான் பெட்ரோல் அடிப்பாங்க பாருங்க. இங்கே இதான் வந்து பெட்ரோல் மூடி. அந்த விமானம் தான் வந்து இதில் வந்து போடப்பட்டிருக்கு பாருங்கள். இதில் உணர்ந்து வைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முழுவதுமே வந்து சிதைவடைஞ்ச நிலையில் இன்னும் க காலம் போக போக வந்து ஃபுல்லாக சிதைவடைஞ்சிரும் போல் இருக்குது. இதில் வந்து பார்க்குறேன்னா நீங்கள் வேலைக்கு வந்து பாருங்கள். இதில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இருக்குது பாருங்கள். இந்த இந்த செயின் விளக்கு இதுவுமே வந்து வெந்நீரில் பாய்க்கப்பட்டதான். அங்கால இருக்கிற அந்த செல் அடிக்கிறது பாருங்க. இங்கே அதுக்கு பின்னுக்கு இருக்கிற செல் அடிக்கிறது பாருங்கள். எல்லாமே வந்து வெந்நீரில் பாய்க்கப்பட்டதை வந்து அப்படியே வந்து இதுக்குள்ள இந்த போட்டு பார்வைக்கு வச்சிருக்கணும் பாருங்கள். இந்த பாருங்கள், அங்கால நிற்கிற அந்த பெக்கோ இருக்குது பாருங்க. ஜேசிபி வாகனம், பெக்கோ அப்படியான வாகனங்கள் எல்லாமே வந்து இந்த தண்ணியில் மீட்கப்பட்டதுகளை கொண்டு வந்து இப்படி போட்டு வச்சிருக்கணும். முக்கியமாக நான் என்ன மட்டும் காட்டணும், இதில் இந்த புல் முளைச்சிருக்கிறதால உங்களுக்கு தெரியலை. இதில் வந்து அந்த இந்த விமானத்தை ஓட்டி வந்தவர் வந்து சாவடைஞ்சு அந்த அந்த விமானத்தோடைய பக்கத்துலேயே விழுந்து கிடந்தவர். அந்த விழுந்து கிடந்த இதைத்தான் வந்து இதில் சிலையாக வடித்து வச்சிருக்கணும். என்ன செ புல் வளர்ந்துருக்கிறபடியாக தெரியலை. இங்கே பாருங்க, இது வந்து அந்த புல் வளர்ந்துருக்கிறபடியாக தெரியலை. இதில் முகம் தெரியுதா பாருங்க. இங்கே இந்த விமானத்தை ஓட்டி வந்தவர்ன்ற அந்த ஞாபகார்த்தமாக அந்த அவரை அந்த விழுந்து கிடந்தபடியால் அப்படியே அந்த அதை சிதைச்சி வச்சிருக்கணும் பாருங்கள். அந்த சிறை சிலையை மாதிரி செஞ்சு வச்சிருக்கணும். அதில் சத்தம் கேட்குதா? ஹெலிகாப்டர் ஒன்று வந்து ஒன்று இருக்கு பாருங்கள் விமான நிலையத்தில். அங்கே பாருங்க, ஹெலிகாப்டர் ஒன்று வந்து ஒன்று இருக்கு. அங்கே பிறகு தெரியுதா? விமான நிலையத்தை நோக்கி வந்து கொண்டு பாருங்க. இரத்மலான விமான நிலையத்தை நோக்கி இந்த ஹெலிகாப்டர் வந்து கொண்டிருக்கு. எப்படி தெரியுதா? மேலே இந்த அந்த ஏரி மாதிரி ஒரு இடத்துல இந்த விமானத்தை கட்டித்தவங்க போட்டிருக்கிறத பார்க்க என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து ஒரு புல்லரிப்பாக தான் இருக்கேன்னு சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் இப்பயும் இந்த விமானத்தை வச்சிருக்கணுமேன்றதில் வந்து எனக்கு சந்தோஷம்தான். நீங்களும் வந்து பார்க்குறேன்னா பார்க்கலாம். இங்கே பாருங்க. ஓகே தானே மக்களே? நான் முக்கியமாக வந்து இந்த விமானத்தை பார்க்குறதுக்காக தான். பாருங்க, இனி இருக்குமா இல்லையான்றது தெரியாது. இங்கே பாருங்க, விமான இன்ஜின்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கும் பாருங்க. இங்கே அவ்வளோ வந்து இரும்பு தான். இங்கே சில்லுகள், இந்த கலரை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இதில் ஒரே ஒரு விமானம் தான் இருக்குது. இந்த விமானத்தை இப்போ வந்து இதில் வந்து இப்படி கட்டி தொங்க போட்டிருக்கணுன்றதை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த விமானம் பற்றி தெரிஞ்சு கொண்ட நீங்கள் சந்தோஷம். இந்த விமானத்தை பற்றி மற்றவர்களும் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து எந்த வித ஒரு இதுகளும் ஒரு பிரச்சனை இல்லை. நான் நான் இல்லை, இது வந்து ஏன்னு சொன்னால் இதான் மியூசியத்தில் இருக்கிறத தான் வந்து நாங்கள் காட்டுறோம். மற்றபடி நாங்கள் இதை வந்து காட்டி இதால் என்ன பிரச்சனை வர போகிறது அப்படி எதுவும் கிடையாது. அதால் அப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் நோ ப்ராப்ளம், அதை நாங்கள் எதிர்கொள்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் மற்றவர்களும் பார்க்கணுமெண்டா, உங்களோட இளம் சமுதாயம் பார்க்கணுமெண்டா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக வந்து நான் என்ன ஒன்று சொல்லணும், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தானே, இந்த விமானமே வச்சு மூ மூன்று படையிலையுமே கட்டியாண்ட தமிழன் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு கிளிநொச்சி பகுதியில் வந்து வன் செயல்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. வன் செயல்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டடியில் ஒரு கிழமைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இளைஞன் கையை இன்னொரு இளைஞர் குழு வந்து அப்படியே வெட்டி துண்டாடி இருக்கிறாங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு சம்பவம் உண்டு. அருவருக்க தம் ச சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவில் நடைபெற்றது. முல்லைத்தீவில் நடைபெற்ற சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று வயசு எட்டு வயசு சிறுமிகளுடைய தாய் பெற்ற தாயை வந்து சிறுமிகளை வந்து நிர்மாணப்படுத்தி அந்த சிறுமிகளை வந்து படம் எடுத்து காசுக்கு விற்றதாக கூட இப்போ கிட்டடியில் ஒரு செய்தி வந்தது, இந்த மாதத்துக்குள்ளே வந்தது. இப்படியா இப்படி விமானம் வச்சிருந்து ஆண்ட ஒரு இனம் உண்டு இப்படி கேவலப்பட்டு போகிறத எனக்கு உண்மையில கவலையாக இருக்குது. யாரும் இப்படியான விஷயங்கள் செய்யாதீங்க, அசிங்கமான வேலைகள். இது வந்து பொய்யா நானாக திருச்சி சொல்லல, இது வந்து நடந்த சம்பவம். இதை விட இன்னும் நடந்தோன்னான் இருக்குது. கசிப்பு காய்ச்சறதுலேயே இப்போ வன்னி மாவட்டம் தான் வந்து அதிக அளவில் காய்ச்சுறாங்க, அதிக அளவுலையும் பிடிப்பாங்க பிடிக்க. அப்போ இப்படியான விஷயங்களை செய்யாமல் கசிப்புன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம். இப்படியான வேலையில் நடக்காமல் நல்லபடி நல்லா இருங்கன்றதை நான் சொல்ல வரேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப காலங்கள் பாவிக்கப்பட்ட விமானங்களை வந்து சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்களாக வந்து பாவிச்சிருக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சர்க்கஸ் மாதிரியான செட்டப்லேயும் வந்து இப்படி செஞ்சிருக்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னா சொன்னால் இருபத்தி நாலு விமான நிலையத்தில் நிறைய விமானங்கள் வந்து பறக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், இது வந்து விமான எதிர்ப்பு அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுக்கு பயன்படுத்தப்படுற ஒரு ஆயுதம் ஒன்று பாருங்கள். இவ்வளோ பெரிய துவக்கம்னு பாருங்கள். இதுலேருந்து தான் இந்த விமானத்துக்கான எதிரி என்ற விமானங்கள் வந்தோன்னா சுட்டு வீழ்த்துறது பாருங்கள். எவ்வளோ பெரிய விமா அந்த அதுண்ட இது பார்த்தீங்களா, அப்பா அவ்வளோ இரும்பு தான். அப்படி பாருங்கள், இங்கே இதுக்குள்ளே வந்து நிறைய காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்க்கலாம். இங்கே பாருங்க, விமானப்படையோட சீருடையல். இங்கே பாருங்க, இதுகளுக்குள்ளே வந்துலாம் நிறைய பொருட்கள் இருக்குது. என்னென்னு தெரியலை எனக்கு. இங்கே பாருங்க, மேலுக்கு பாருங்க, பேராஷூட் ஃபர்ஷூட் பாருங்கள், ஃபர்ஷூட் எல்லாம் மேலே கட்டி தொங்க விட்டு கிடக்கு. இந்த நிறைய பொருட்கள் இங்கே கிடக்கு. இப்படியானதெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, கொஞ்சம் இது பல்புகள் பாருங்க, இந்த விமானங்களை பயன்படுத்தப்படுற பல்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விமானப்படையர்கள் படையினர் வந்து பயன்படுத்திய அந்த ஆடைகள் வந்து இதுகளில் வந்து காட்சிப்படுத்தியிருக்க பாருங்க. ஒரு ஒரு அந்த இந்த பதவி நிலைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஆடைகள் வந்து இதுகளில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு யார் ஷேப் மார்ஷல் பிஹெச் மெண்டிஷ் அவருடைய பாவிச்ச பொருட்கள் வந்து இதில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு பார்த்தீங்களா.
இந்த ஒரு பெரிய ஒரு கூடாரத்துக்குள்ளே இதுகளெல்லாம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் எல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் பார்க்க இருநூறுவா தான் டிக்கெட். ஓகே, ஒரு விளைஞ்சு பாருங்க. ரேடர்னு சொன்னேன், அந்த ரேடர் இதுலேயும் இருக்குது பாருங்க. அந்த காலம் முதல் இந்த காலம் வரை பாவிக்கப்பட்ட வாகனங்கள் இருக்குது இதுக்குள்ளே. அப்படி பார்த்தீங்களா? இது பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வாகனங்கள் இருக்குது பாருங்க. பொள்ளம் வாகனங்கள் பாருங்க, இவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது. இப்படியான வாகனங்கள் எல்லாமே வச்சு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது மாதிரி இந்தியாவில் பாருங்க, நிறைய கார்கள் நிற்கி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி போகிற மாதிரி பெரிய கார்கள்லாம் நிற்கி பாருங்க. இதில் பார்த்தீங்களா, பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரம்மியமாகவும் இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு தடவையாச்சும் வந்து பாருங்க இதுக்குள்ளே. இங்கே பார்த்தீங்களா, இந்த ரக்குகள் எல்லாம் முந்தைய ரோட்டுகளில் ஓடுறது. இது ஆக பழசு பாருங்க. இது வந்து அந்த பஃபல் மாதிரி மேலுக்கு அந்த துவக்கம் இல்லாமல் இருக்குது. அதில் நல்லா இருக்குல்ல? சர்க்கஸ் விளையாடுறாங்க பாருங்க சிறுவர்கள்.